அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மஹாளய அமாவாசை வந்து இருக்குது. நள்ளிரவு ம பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த அற்புதமான நாளில் நம்ம என்ன வேணும்னு கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து நம்முடைய முன்னோர் ஆசீர்வாதத்தால் கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் நிறைய இருக்குதுன்ட்டு தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா எல்லாராலையும் எல்லாத்தையுமே செய்ய முடியாது இல்லையா? எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு நீங்கள் பலனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாளுக்கு உண்டான பரிகாரங்கள் என்னென்ன வளம் இருக்கோ அத்தனையும் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் சந்தோஷம்தான். அது தவிர அது கூட சேர்த்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய பரிகாரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் பண கஷ்டம் இருக்கோ, கையில் வந்து பணம் தங்க மாட்டேங்குது, வீண் வரிய செலவுகள் வந்து ஏற்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதை சாதாரண நாட்களில் செய்வதை காட்டிலும் இது போல் அதிசக்தி வாய்ந்த நாட்களில் செய்யும்போது நிச்சயமாக நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதுவும் சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நான் சொல்கிற இந்த நேரத்தில் அந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடசக்கலை நேரம். அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு முன்பு ஒரு மணி நேரம், அடுத்து வரக்கூடிய ஒரு மணி நேரம், மொத்தம் ரெண்டு மணி நேரம் இருக்குங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துலையும் நம்ம ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு நம்ம கேட்குறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி கூட சந்தேகமே வேண்டாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இது மகாலய அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறதுனால இன்னும் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மார்வாடிகளெல்லாம் பூஜைகள் வந்து செய்வாங்க. விளக்கேற்றி வச்சு அந்த நேரத்தில் ஒரே கோரிக்கையை முன் வச்சு செய்வாங்க. நம்ம அந்த அளவுக்கு ட்ரை பண்ணணுன்ட்டு கூட இல்லை. ஒரு மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட விஷயம் வேண்டும்னு மனதில் நினச்சி கேட்டோம்னாலே கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். இப்போ நான் சொல்கிற நேரத்துக்குள்ளர நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி செஞ்சீங்கனாலும் சரி, நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, முதல்ல அந்த சோடசக்கலை நேரம் இன்றைக்கி எத்தனை மணிக்கு வருது அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா தூங்கிறதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் செஞ்சுட்டு தூங்குனீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலை ஒன்றும் நீங்கள் பெருசாக போய் கடையில் போய் வாங்கிட்டு வரணும், நிறைய காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற இலையெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புதினா இலை தான் வந்து தேவைப்படுது. இந்த புதினா இலையினுடைய நறுமணம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ப்ளசண்ட்டாக இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இலை அப்படின்னு பார்க்கும்போது மருதாணி சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த புதினா இலை வந்து சொல்லுவோம். ஏன்னா இதனுடைய நறுமணம் வந்து பண ஈர்ப்பு சக்தி மிகுந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிகப்படியாக கூட நமக்கு இந்த இலை வந்து தேவைப்படாது. ஒரு மூன்று எண்ணிக்கையில் இருந்துச்சு அப்படின்னா போதும். அதனால் மூன்று எண்ணிக்கையில் இப்போ உங்கள் வீட்டில் புதினா இலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த சோடசக்கலை நேரம், அந்த நேரத்தில் இதை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு எனக்கு நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கணும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு இந்த இலையை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். எத்தனை நாள் இந்த இலை இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் வந்து இருக்கட்டும். மூன்று நாள் கழித்து இந்த இலையை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு திரும்பவும் மூன்று புதினா இலையை எடுத்து இதே போல் உங்களுடைய பர்ஸில் வந்து நீங்கள் வச்சுட்டு வரலாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வருவதன் மூலமாகவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அடுத்து இன்னொரு பரிகாரத்தையும் சொல்லிடுறேன். என்ன இப்போ வீடியோ பார்க்கும்போது உங்கள் வீட்டில் புதினா இலை இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பீங்க. உங்களுக்காக இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி செடியினுடைய வேர் வந்து தேவைப்படுது. நிறைய பணவசிய மூலிகைகள் வந்து இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். அதில் ஒரு முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொத்தமல்லி வேரை வந்து சொல்லலாம். இந்த தலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்டது தான். அதே போல் இதனுடைய வேருக்கும் வந்து அந்த சக்தி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த கொத்தமல்லி செடியை வச்சே உங்களுக்கு வந்துட்டு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். இது ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, முதல்ல இந்த இலையை வச்சு என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. நல்ல ஒரு கண்ணாடி டம்ளராக இருக்கிறதும் சிறப்பு தான். இல்லை சில்வர் வச்சுருந்தீங்கனாலும் ஓகே தான். அடுத்து சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் ஒரு கொத்தமல்லி தழை இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ அந்த தண்ணீருக்குள்ளர இந்த இலையை வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ உங்களுடைய வலது உள்ளங்கையை அந்த தண்ணீரினுடைய மேற்புறத்தில் வச்சு நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட இதை உங்களுடைய வீட்டு வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சிடுங்க.
இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் இருக்கட்டும். மூன்று நாட்கள் கழித்து இந்த தண்ணீரை நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வேரை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வேர் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல இதை வந்துட்டு நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு இப்போ வந்து அந்த வேரை நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து இந்த வேர் பகுதியில் நல்ல ஒரு மஞ்சள் கலவை வந்து பூசி விடுங்க. இந்த மஞ்சளை வந்து வெறுமனே பூசாமல் கொஞ்சம் பன்னீர் கலந்தோ இல்லை தண்ணீர் கலந்தோ ஒரு கெட்டியான பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதனால் இந்த வேரை வந்து நீங்கள் சுற்றியும் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு குங்கும பொட்டும் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே இந்த வேர் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. அடுத்து கண்களை மூடி நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இப்போ இந்த வேரையும் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இந்த வேரை நம்ம நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் பூசியிருக்கோம். அதனால் இது வந்து அழுகாது. அதனால் நீங்கள் தாராளமாக பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். ஒரு மூன்று மாதம் கழித்து இந்த வேரை வந்து நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் கோவில் உண்டியலில் போடுறதோ இல்லை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பரிகாரங்கள், அதாவது புதினா இலை, கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி வேர், இந்த மூன்று பரிகாரங்களையும் நீங்கள் முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த சோடசக்கலை நேரத்தில் செய்யுங்க. இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை செஞ்சுருங்க. ஏன்னா நம்ம தூங்கும்போது கூட அந்த பவரானது நல்லா வந்து இது அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஏன்னா இந்த சோடசக்கலை நேரம் கிராஸ் ஆகி போகும்போதுமே இது நல்லா வந்து அதனுடைய சக்தியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதனால நம்மளுடைய கோரிக்கை வந்து கட்டாயம் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். யாருமே இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. கெட்டியாக பிடிச்சுக்கோங்க, நல்ல பலன்கள் தரும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.